ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டான மில்க் ரவா புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செய்கிறதுக்கு கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டிஃபன் பாக்ஸில் லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு வாட்டர் சேர்த்து நல்லா கேரமலைஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணோன்னா கேரமல் ரெடி ஆயிரும். கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடி ஆனதை நம்ம டிஃபன் பாக்ஸில் ஊற்றி நல்லா செட் பண்ணிக்கலாம். இப்போ புட்டிங் ரெடி பண்ணிக்கலாம். புட்டிங் ரெடி பண்ணுறதுக்கு hundred M L full cream milk சேர்த்துக்கிறேன். மில்க் நல்லா கொதிச்சதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர், மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நம்ம கிண்ணோன்னா போதும், ரவை நல்லா வெந்து வந்துடும். ரவை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டிங்கை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். மீதம் இருக்கிறதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமல் டிஃபன் பாக்ஸில் இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா செட் ஊற்றி நல்லா செட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா செட் ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சதும் அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு டிஃபன் பாக்ஸையும் உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தோன்னா அதில் எதுவும் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான், சூப்பரான ரவா மில்க் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Thank you friends.